ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி எல்லாம் வந்து லாங் வீடியோவாக ஷூட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி இந்த ஸ்பைசி பன்னீர் ரெசிபியை வந்து செஞ்சிருந்தேன். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. ஷார்ட்ஸாக போடும்போது நிறைய recipes எல்லாம் மிஸ் ஆயிடுதுன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தீங்க. முடிஞ்ச அளவுக்கு லாங் வீடியோல போட்டுட்டா தேடி எடுக்கிற கூட ஈஸியா இருக்கும் ஃபோல்டர்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காகவே இந்த டைம் இந்த ஸ்பைசி பன்னீர் கிரேவி செய்யும் போது இந்த வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி இப்போ உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஸ்பைசி பன்னீர் ரெசிபியை உங்க ஃபோல்டர்ஸ்ல நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. என்னைக்கு வேணாலும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஈவன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கலாம். வாங்க ரெசிபி எப்படி செஞ்சேன்னு பார்த்துட்டு கூடவே சப்பாத்தி கூட இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தரலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த கிரேவி பண்ண நான் ஒரு 350 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். பெரிய பெரிய கியூப்ஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டு கூடவே ஒரு பெரிய குடைமிளகாய் எடுத்து அதையும் கியூப்ஸாக கட் பண்ணிட்டு கூடவே வெங்காயத்தையும் கியூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை மூணையும் ஒரு பவுலில் சேர்த்துனதுக்கப்புறம் இதை ஒரு சிம்பிள் மேரினேஷன் பண்ணி வச்சுக்கலாம். பன்னீரை அப்படியே டைரெக்டாக சேர்த்திட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பன்னீரில் எந்த டேஸ்ட்டும் பிடிக்காத மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த மேரினேஷனுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு, 1.25 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை மட்டும் இதில் புழிஞ்சு விட்டுருக்கேன். நான் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த லெமன் ஸ்குவீசர் யாராலும் யூஸ் பண்ணி எலுமிச்சம்பழத்தை வந்து புளியறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதுக்கப்புறம் கையிலையும் புழிஞ்சு பாருங்க. பாதி எலுமிச்சம்பழ ஜூஸ் அதுலேயே நின்றுருக்கும். மறுபடியும் கையில வந்து கசக்கும் போதுதான் வந்து கம்ப்ளீட்டா எல்லா ஜூஸும் வெளியே வரும். நிறைய தடவை எனக்கு தெரியாம வெளியே போட்டேன். ரீசெண்டாக தான் எனக்கு தெரிஞ்சது, ஓகே இதுல என்னதான் ப்ரெஸ் பண்ணாலும் வந்து 100% வந்து ஜூஸ் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராக்ட் ஆகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 4 பொருளும் சேர்த்துனதுக்கு அப்புறம் பன்னீர், கேப்சிகம், வெங்காயம் கூட இதையெல்லாம் நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு அதை ஒரு 15 நிமிஷம் மேரினேஷனுக்கு விட்டுறலாம். உங்களுக்கு டைம் இருக்கு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிக நேரம் கூட விட்டுறலாம். எனக்கு கொஞ்சம் டைம் கம்மியா இருந்துச்சு. நைட் டின்னருக்கு இதை ப்ரிப்பேர் பண்றதுனால கொஞ்சம் குயிக்காக பண்ணுங்கிறதுனால ஒரு 15 நிமிஷம் தான் நான் விட்டுருந்தேன். இது ரெஸ்ட் ஆகிற ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள இந்த கிரேவிக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கிரேவிக்கு தேவையான ஒரு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். பெரிய ஸ்பூன்ல ஒரு 1.5 ஸ்பூன் மல்லி, 3/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 15லிருந்து 20 மிளகு, ஒரு 2 ஏலக்காய், ஒரு பட்டை, கூடவே 2 கிராம்பு, 2 காஞ்ச மிளகாய், அதுலேயே 2 பிரிஞ்சி இலையும் போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 3 to 4 minutes அப்படியே லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஃபைனாக ஒரு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுற எந்த பொருளும் கருகிடக்கூடாது. அதனால எல்லா பொருளையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு 3 to 4 minutes just fry பண்ணால் போதும். ஸ்டவ்வை ஆன் பண்ணதுக்கப்புறம் பேனில் ஒன்று ஒன்றா சேர்த்திட்டு இருந்தீங்க ஃபாஸ்ட்டாக அப்படின்னா கூட ஏதாவது ஒரு பொருள் எடுக்க லேட் ஆகிட்டா கூட சீரகம் எல்லாம் சீக்கிரம் கருகிரும். அப்புறம் இந்த டிஷ்ஷோட டேஸ்டே வந்து மாறிடும். அதுக்காக தான் சொன்னேன். ட்ரை ரோஸ்ட் பண்ண அதே பேனை வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்திட்டு இந்த மேரினேட் பண்ண பன்னீர், வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 4லிருந்து 5 நிமிஷம் அப்பப்போ பன்னீரை வந்து திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்பதான் அந்த மசாலா வந்து நல்லா கோட் ஆகி ஓரளவுக்கு லைட்டா ஃப்ரை ஆன மாதிரி இருக்கும் பன்னீர். பன்னீரோட அளவு வந்து கம்மியா எடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டைம் எடுத்துக்காது. ஒரு 2லிருந்து 3 நிமிஷத்துக்குள்ள நல்லா எல்லா பக்கமும் ஃப்ரை ஆயிரும். எங்க வீட்டுல பன்னீர் வந்து பிரணவோட ஃபேவரேட் டிஷ். அதனால வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுவே வேணுங்கிறதுனால நான் அதிகமா சேர்த்திருக்கேன். இந்த ஃப்ரை ஆன பன்னீரை தனியா ஒரு பிளேட்ல இப்போ எடுத்து வச்சுட்டு அதே பேன்ல ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் சேர்த்தி 2 பொடி பொடியா அறுத்த வெங்காயத்தை போட்டு ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் அதுலேயே ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிரட்டும் ஆயில்ல. அதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளியை வந்து பொடி பொடியா கட் பண்ணி இதுல சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதுல வந்து எந்த மசாலா பொருளும் நான் சேர்க்க கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி பன்னீர் மேரினேஷனுக்கும் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கோம். கூடவே மசாலா பவுடர் அரைச்சோம் இல்லையா, அதுக்கும் வந்து மிளகு, மிளகாய், பட்டை, கிராம்பு எல்லாமே சேர்த்திருக்கோம். ஸோ காரம் வந்து போதுமான அளவுக்கு இதுலயே இருக்கு. அதனால வந்து எக்ஸ்ட்ரா காரம் இதுல சேர்க்க கிடையாது. ஒரு செமி கிரேவி கன்சிஸ்டன்சி வரணும் அப்படிங்கறக்காக இதுல பல்லாரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி இதை தவிர வேற எதுவும் சேர்க்க கிடையாது. இதை நல்லா ஆற வச்சு ஒரு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டு அதே பேன்ல அந்த கிரேவியை சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியும் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த கிரேவி கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கூடவே இந்த அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பவுடர் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 5 to 6 minutes low ஃப்ளேம்ல கொஞ்சம் நல்லா குக் பண்ணதும் இந்த கிரேவி நல்லா திக்காயிரும். அப்போ இந்த மேரினேட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா பன்னீர், கேப்சிகம், வெங்காயம் இதையும் இதுல சேர்த்துக்கலாம். நல்லா கிரேவி கூட இந்த பன்னீர் வந்து கோட்டாய் வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ உப்பு மட்டும் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரம் வந்து போதுமான அளவுக்கு இருந்துச்சு. அதனால வந்து நான் எந்த எக்ஸ்ட்ரா காரப்பொடியும் சேர்த்துக்க கிடையாது. இந்த பன்னீரை சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த கிரேவியை ஒரு 3லிருந்து 4 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல நல்லா குக் பண்ணிட்டு ஃபைனலா இந்த கிரேவிக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக கஸ்தூரி மெத்தி இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா கையில க்ரஷ் பண்ணி உள்ள சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமா மல்லித்தழையும் போட்டு இறக்கணும்னா சூப்பர்பான ஸ்பைசி பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒரே கடாயில பண்ணதுனால கடாய் பன்னீர்னு கூட சொல்லலாம். ஆனா இது வந்து பெர்ஃபெக்ட் கடாய் பன்னீர் டேஸ்ட் கிடையாது. ஆனா பன்னீரை வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாவே டிஷ்ஷஸ்ல சாப்பிட்டுப்போம் இல்லையா, இந்த paneerbuttermasala இந்த மாதிரி எல்லாம். அப்படி சாப்பிட்டவங்களுக்கு இது வந்து ஒன் ஆஃப் the best ரெசிபின்னு சொல்லலாம். கொஞ்சம் ஸ்பைசியா சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி, நான், பரோட்டா இது கூட எல்லாம் வந்து சூப்பர் காம்போவா போகும். இன்னைக்கு நான் வந்து சப்பாத்தி தான் செஞ்சிருக்கேன் டின்னருக்கு. சப்பாத்தி கூட இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். எனக்குமே பன்னீரை வந்து பன்னீர் பட்டர் மசாலாவா ஃப்ரீக்வெண்டா செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. என்ன பிரணவோட ஃபேவரேட் பன்னீர் பட்டர் மசாலா அப்படிங்கிறதுனால வாரத்துல ஒரு தடவையாவது இருந்துரும். ரொம்ப ரொம்ப அந்த டிஷ் போர் அடிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து இந்த டிஷ்ஷையும் வந்து என்னோட மெனுல நான் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பர்பா இருந்துச்சு டேஸ்ட். நீங்க தைரியமா ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆஃபீஸ்லேருந்து வந்ததுமே ஃபஸ்ட் சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சு வச்சுட்டேன். ஒரு 1-1.5 ஹவர்ஸ் ஆச்சு, நல்லா ஊறிடுச்சு. ஊறினா தான் சாஃப்டாக வரும். அதனால் ஃபஸ்ட்டே இதை செஞ்சு வச்சுட்டு தான் வந்து பன்னீர் கிரேவியை செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். ஹோப் இந்த மாதிரி recipes எல்லாம் வந்து லாங் வீடியோவாக ஷூட் பண்ணி செப்பரேட்டாக ஃபோல்டரில் போட்டு வச்சோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து உங்களோட ஜென்யூன் ஒப்பீனியனை வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that ஃபர்தராக இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன்.
மோஸ்ட்லி சப்பாத்தி எல்லாம் செய்யும்போது வீட்டில் யாரோ ஒருத்தர் வந்து ஹெல்ப் கூப்பிட்டுருவேன். பையனோ ஹஸ்பண்டோ யாரோ ஒருத்தர் வந்தாகணும். ஏன்னா நான் சப்பாத்தியை வந்து medium to high flame cook பண்ணுறதுனால ஃபாஸ்ட்டாக திருப்பி திருப்பி போட வேண்டியது இருக்கும். ஒரு சைடில் உருட்டிட்டு ஒரு சைடில் ஸ்டவ்வையும் பார்த்துக்கிறது அப்படிங்கும்போது எனக்கு ஏதோ ரொம்ப பரபரப்பாக கிச்சனில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆன மாதிரி ஃபீல் பண்ணேன் ரீசெண்டாக. அதனாலேயே இந்த சப்பாத்திக்கு மட்டும் யாரோ ஒருத்தரை மஸ்ட் அண்ட் should கிச்சனுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உருட்டுவேன்னே சொல்லிடுவேன். நல்லா ஒரு டிஷ்ஷை செஞ்சுட்டு அதுக்கான ரிவ்யூவை கேட்டேன். எப்படி ரிவ்யூ சொல்றான்னு பாருங்க.
How is it?
Salt is perfect, spice is perfect, everything is perfect.
Okay. It goes well with chapati?
Yes.
எங்க வீட்டில் இன்னொருத்தரோட ரிவ்யூவும் கேட்டலாம்.
ஓகே, paneerbuttermasala பெட்டரா இல்லை இந்த கிரேவி ஸ்பைசி கிரேவி பெட்டரா பன்னீரில்? உங்கள் சாய்ஸ் எது?
இதுதான் பெட்ரு. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்திருக்கு. ஸோ செமையாக இருக்குன்னு சொல்லலாம்.